ஜெய்சீ மாத்திரை நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இது வந்து நான் சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி இதைப்படி சொல்கிறேங்க இந்த கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்று திக்பலம் பெறாரு அதே மாதிரி சூரியன் திக்பலம் ஒண்ணுக்கு ரெண்டு கிரகங்கள் திக்பலம் ஆகுது அதே மாதிரி பத்தாம் இடத்துல அதுல ரெண்டு கிரகம் திக்பலமா இருக்கு அப்ப தொழில் ரீதியா நிறைய வளர்ச்சி உயர்வு காசு பணம் சம்பாதிக்கிறது இது எல்லாமே வரப்போதுங்க பொதுவாவே வந்து தொழில நாளாக எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க ஆனா இந்த தொழில நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக உண்டு கும்ப ராசிக்கு ஏழு சனி இருக்கு அது போக ராகு கேது பிரச்சனைகள் இருக்கு ஆனா எல்லாமே மீறி ஒரு கிரகம் திக்பலமாகும் போது அது ஒரு பெரிய ராஜ யோகத்தை கொடுத்துரும் சோ அதனால நீங்க இந்த மாதம் வந்து எவ்வளவு வித பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அதுல போக்கஸ் பண்ணாம உங்களோட தொழில் பிஸ்னஸ் உத்தியோகம் இதுல போக்கஸ் பண்ணீங்கன்னா காசு பணத்தை நிறைய நீங்க சேர்த்திடலாம் தொழில் வளர்ச்சி ஆகிறது அபாரமான வளர்ச்சி வளர்ச்சியிலருந்து அடுத்த கட்டம் அபாரமான வளர்ச்சின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏன்னா கிரகங்கள் நல்ல பலமான நிலையில் இருக்கனால நல்ல வருமானம் அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏன்னா நாலாம் இடத்த கிரகம் பார்க்கறதுனால உற்பத்தி ரீதியாக இருக்கக்கூடிய தொழிலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது காசு பணம் சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது நல்ல காலமாக இது இருக்குது ஏன்னா கிரகங்கள் திக்பலமாக இருக்கனால தொழில் இப்போ ஆரம்ப ஆரம்பித்தா ரொம்ப இருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில்ஸ்தானம் எப்படி இருக்குது இப்போ என்ன திசா புத்தி போகுது இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொழில் ஆரம்பிச்சுக்கோங்க ஆனால் ஆரம்பித்தா நல்லா போகுமான்னு கேட்டால் நல்ல வளர்ச்சி தான் அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது நிறைய நன்மைகள் தான் தொழில் மூலிமா நிரந்தரமான வருமானங்கள் அதே மாதிரி நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புகள் தொழிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது புது பார்ட்னர் கிடைக்கிறது அதே மாதிரி தொழிலுக்காக ஒரு கடன் போட்டிங்க கடன் இருந்து கடன் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு தொழிலுக்காக ஏற்கனவே அப்படின்னா அதை உண்டான அமைப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக இருக்கு பொதுவாகவே உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறாம் இடம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது ஆறாம் அதிபதி அஷ்டமத்தில் இருந்தாலுமே பத்தாம் இடம் நல்ல வலுப்பெற்று நாலாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பதவி அப்படிங்கிறது தேடி வரும் அப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் பதவி பதவி அந்த ப உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் நினைச்ச விரும்பின எல்லா விஷயங்களும் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதே நேரத்தில் ஒர்க்காக இருந்தாலும் சரி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி பனிச்சுமை அப்படிங்கிறது ஜாஸ்தியாக தான் இருக்கும் ஒரு பிஸ்னஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும் உத்தியோகம் பார்க்குறீங்கன்னா அப்போன்னு பார்த்து வேறு யாராவது லீவ் போட்டு அந்த லீவ்ல போனவங்களுடைய ஒர்க்கையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும் ஸோ அதனால் ஒர்க் பேர்டன் அப்படிங்கிறது பொதுவாக கும்பராசிக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும் ஆனால் அதுக்கெல்லாம் அசரக்கூடாது எப்பவும் போல் ராகு உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு நிதானத்தை இழக்க வைக்கிறதுக்கு அவ்வளவு முயற்சியும் செய்வார் ஆனால் நீங்க உசாரா இருந்துக்கணும் அவ்வளவுதான் வழிபாடு இருக்கு காளி வழிபாடு பண்ணுங்க இந்த ராகுக்கு வந்து துர்கை வழிபாடு காளி வழிபாடு ரொம்ப ரொம்ப உத்தமம் அதுவும் சனிக்கிழமை அது இன்னும் சிறப்பாக இருக்கும் இது போக இந்த மாதம் வந்து தொழில இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி நிறைய காசு பணம் பார்க்கணும் நிறைய முன்னேறணும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும் ஒன்று வந்து ஆஞ்சநேய வழிபாடு ஹனுமனை நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு பண்ணிக்கங்க இந்த கார்த்திகை மாதம் நாளே என்ன யாரை நமக்கு ஞாபகப்படுத்தும் கலியுகவரகன் கண்கண்ட தெய்வம் தான் சோ அதனால ஐயப்பனுக்கு நீங்க மாலை போடலாம் ஆனாலும் மாலை போடலைனாலுமே இந்த மாதத்துல ஒரு நாளாவது கார்த்திகை மாதத்துல ஐயப்பன் அருகில் இருக்கக்கூடிய இப்பெல்லாம் வந்து பக்கத்திலேயே அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வந்து ஐயப்பன் கோவில்னு ஒண்ணு இருக்கு சோ அங்க போய் ஐயப்பனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க அது உங்களுக்கு நிறைய உத்தமம் நிறைய நன்மைகளை கொண்டு வந்து சேர்த்து சேர்த்து கொடுக்கும் ஒரு நாள் வந்து அன்னதானம் பண்ணுங்க உங்களுடைய நட்சத்திரமோ அல்லது உங்களுக்கு என்ன நாள் பண்ணணும்னு தோணுதோ அந்த நாள்ல அன்னதானம் ஐயப்பன் கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுறது அன்னதானத்தில் கலந்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நிறைய நன்மைகளை உங்களோட லைஃப்பில் கஷ்டங்கள் இருந்து அப்படியே மாற்றும் அந்த காலங்கள் இருந்து விடிவு விடுதலை கிடைக்கணும் இல்லையா அதுக்கெல்லாம் இந்த அன்னதானங்கிறது உறுதியாக இருக்கும் உறுதுணையாக இருக்கும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார் வாக்குச்சனி கோப்பை குலைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் காசு பணம் வருது தொழிலில் நிறைய பிஸியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நிதானம் தவறி பேசாதீங்க அது உங்கள் குடும்பத்தை பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லி சொல்லி காமிச்சு மறுபடியும் உங்களை டென்ஷன் தான் படுத்துவாங்க அதனால நிதானத்தை இழக்காம பொறுமையை கையாண்டாலே நீங்க தொட்டதெல்லாமே வெற்றியாகும் அதாவது குடும்ப ஸ்தானத்துல சனி இருக்கனால குடும்ப நபர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம பேச பேசத்தான் செய்வாங்க வேற வழி கிடையாது குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி நிதானத்தை கடைபிடிச்சுதான் ஆகணும் கும்பராசிக்கு சமாளிக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது எல்லாத்தையும் சமாளிச்சு வந்து பழகிக்கிங்க ஆல்ரெடி பழகி ஸோ அதனால் அதையே ஃபாலோ பண்ணுங்க ஏழில் கேது இருக்கு அதனால கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப முக்கியம் அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் திரும்ப மறுபடியும் சமாதானம் ஆகிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு பொதுவாகவே வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் நல்ல படிக்கக்கூடியது கெட்டிக்காரங்க அப்படின்னு பாராட்டு வாங்குற அளவுக்கு உங்களுடைய படிப்புகள் இருக்கும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீங்க உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது நல்ல இடத்துல இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குது அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதியிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு உயர் அமைப்புகள் அதாவது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உண்டானது அதே மாதிரி ஒரு சிலருக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறது போட்டி தேர்வுகளை வெற்றி பெறுறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட இருக்குது திக்பலமாக இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு கிரகங்கள் நல்ல அமைப்புகளில் இருக்குது செவ்வாயும் திக்பலமா இருக்கிறாரு சூரியனும் திக்பலமா இருக்கு அதனால ஏழு குடையவர் ஒரு கேந்திரத்துல திக்பலம் பெறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உறுதியாக உண்டு அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயங்களா மாறும் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பொதுவாகவே கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அதே மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் பயணங்கள் போகும்போது உங்களோட லொகேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது அது நாலாம் இடத்தை பார்க்குது அதனால உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கோ அல்லது வந்து நீங்க உங்களை வந்து தேவையில்லாத விஷயங்களை டைவர்ட் பண்ணி உங்களைய கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அறிமுகமும் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க முக்கியமாக இந்த சோசியல் மீடியா மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் அந்த சோசியல் எல்லாம் வந்து அதிகமாக நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் ஆகிக்காதீங்க பர்சனலாக யாரு கூடயும் போய் எமோஷனலான டச்சில் நீங்கள் இருக்காதிங்க எப்போவுமே உங்களோட பிரச்சனைகளை வெளியில் சொல்லி பழகாதீங்க நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை சொல்லி பழகணும் அப்படின்னா ஒன்று உங்கள் குடும்ப நபர்கள் குடும்ப நபர்கள்னாலே எனக்கு பிரச்சனை வந்தால் நான் எங்கே தான் போய் சொல்கிறது நிறைய பேர் நினைப்பீங்க கரெக்டு தான் இல்லைன்னா உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லி பார்த்துக்குங்க உங்களுக்கு விட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும் சொல்லுங்கள் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுன்னு நம்பி சொல்கிறவங்களே கால சூழ்நிலையினால் உங்களுக்கு துரோகியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து தங்களுக்கு நம்பிக்கைக்குரியவருன்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வச்சுருப்பீங்களா அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் இது பண்ணிக்கோங்க ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் நண்பர்கள்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படின்னா அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அது கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனையால மாட்டும் அதனால உங்களுடைய கணவர் பற்றியோ ஒரு பேரண்ட்ஸை பற்றியோ வெளியில சொல்லாமல் இருக்கிறதா நல்லது அதை நீங்கள் எழுதி பார்த்து எரிச்சிருங்க இல்லை கண்ணாடி முன்னாடி நின்று போய் என்ன செய்யுங்க சொல்லி பாருங்க இல்லைன்னா யாருக்கும் தெரியாமல் அழுதுட்டு கண்ணை துடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சிரிச்சிருங்க இதுதான் பெஸ்ட் வழி நீங்கள் பாட்டுக்கு வேற ஆட்டி அது போய் சொல்லி அதுவே உங்களுக்கு பிளாக்மெயிலாக மாறுறது இல்லை பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கறது இன்னும் மன சங்கடங்களை ஏற்படுத்துறது எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன்னா இந்த ராகு கேது இந்த வேலையை தான் செய்யும் சோ அதனால எப்போவுமில்லாம திடீர்னு ஒரு எமோஷனல் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் ஸோ ராகு கேது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கடுமையானதா நீங்க வேற வழி இல்லை அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே வராது கும்பராசிக்காரங்க இதை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது புதுசாக நினச்ச விஷயங்கள்லாம் கைகூடும் நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு வாங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை மாற்றும் அதே மாதிரி மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்குங்க முக்கியமாக வந்து அரசாங்க அதிகாரிகள் இந்த பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால பதவி ஸ்தானம் அப்படிங்கிறது திடீரென நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் கிடைக்க நல்ல நல்ல அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரொமோஷன் லிஸ்ட் நீங்க ஒரு தேர்ட் பிளேஸ் பிளேஸில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆகி நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும் அந்த மாதிரி ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்க இருக்கு அதே மாதிரி ஒரு விஷயத்த செய்யும் போது நிறுத்தி நிதானமா செய்யணும் உயர் அதிகாரிகள் சொல்றாங்க ஹையர் அஃபிஷியல் சொல்றாங்கன்னு பிளைண்டா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க அதனால் நீங்கள் மாட்டிக்கிறீங்க கும்பராசிக்காரங்க எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப வல்லவர்கள் கால சூழ்நிலை சரியில்லாத போது நம்ம புத்தியை மழுங்கடிச்சிரும் அதுக்காகத்தான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பத்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் பதவி ஸ்தானத்தை பார்க்குது உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு ஒரு பெரிய பதவி கட்சி தலைமையிடம் பாராட்டி ஒரு பதவி கிடைக்கும் மீடியாவில் உங்களுக்கு பெரிய ஒரு லெவலில் சப்போர்ட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் நீங்கள் ஒரு லைம்லைட்டில் இருந்துகிட்டே இருப்பீங்க இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கறதெல்லாம் உங்களுக்கு வரும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான இது தான் ராகுக்கு எதுனால பிரச்சனைகள் இருக்குது கும்பராசியில் அரசியல்வாதிகள் உங்களுடைய கெரியரில் நீங்கள் அதாவது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வரணும்னா பரிகாரம் கேளுங்க நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு ஆனால் மிகப்பெரிய லெவலில் ஒரு வாய்ப்புகள் இருக்குது அந்த ராகு கேதுக்கள் வந்து அதை தடை பண்ணுறதுக்கு உண்டான வழியை பார்க்க தான் செய்யும் கலைத்துறையில் நல்ல வளர்ச்சி உண்டு கும்பராசிக்கு கலைத்துறையில் ரொம்ப ரொம்ப வளர்ச்சிகள் இருக்குது பொதுவாகவே இந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கிறது அல்லது பர்சனல் யூஸுக்காக கார் வாங்குறது வாகனங்கள் வாங்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வீடு கட்டுறதுக்காக லோனுக்கு போகக்கூடிய விஷயங்கள் அது ப்ராசஸ் ஆகி சக்ஸஸ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் நாலு கிரகங்கள் பார்க்குது அதில் அஷ்டமாதிபதியும் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும் நீங்கள் கரெக்டாக போனால் கூட ஒருத்தர் குடிச்சிட்டு வரது அதே ஒரு நாய் குறுக்கால் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால் காலப்பயிறு ஒரு வழிபாடு பண்ணிக்கோங்க இதனால் என்னென்னா விபத்து கண்டங்கள் அகால மரணங்கள் ஆகாமல் இருக்கும் அதே மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள் வழி இது வந்து சொத்துக்கள் வரது தாய்க்கு உடல் ஆரோக்கியம் கேடு அதே தாய்க்கு மருத்துவ செலவு தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்கு உண்டானது இடத்தை விற்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் தடைப்பட்டு இருந்துச்சுன்னா அந்த இடம் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நடக்கும் பொதுவாக கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைய காசு பணம் சேர்க்கறது நன்மைகள்லாம் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்